திண்டுக்கல்லில் ஆன்லைன் வர்த்தகத்தில் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் மோசடி செய்த வழக்கில் குஜராத் வாலிபர் கைது. வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் நாகல் நகர் பகுதியைச் சேர்ந்த மனோகரன் ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட்டால் அதிகம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறி வாட்ஸ்அப் மூலம் பயிற்சி அளித்து பல்வேறு வங்கி கணக்குகளில் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் பணத்தை பெற்றுக்கொண்டனர். அதன் பிறகு மனோகரன் அவர்களின் செல்போனுக்கு தொடர்பு கொள்ள முடியவில்லை. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களிடம் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து சைபர் கிரைம் ஏடிஎஸ்பி தெய்வம் மேற்பார்வையில் சைபர் கிரைம் ஆய்வாளர் விக்டோரியா லூர்து மேரி, தொழில்நுட்ப சார்பு ஆய்வாளர் லாய்டு சிங் மற்றும் காவலர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்ட போது மோசடியில் ஈடுபட்ட நபர் குஜராத் மாநிலம் சூரத்தைச் சேர்ந்த கிஷோர், வயது இருபத்தி ஒன்பது என்பது தெரிய வந்ததை தொடர்ந்து சைபர் கிரைம் ஆய்வாளர் விக்டோரியா லூர்து மேரி, தொழில்நுட்ப சார்பு ஆய்வாளர் லாய்டு சிங் மற்றும் போலீசார் குஜராத் மாநிலம் சூரத் சென்று அங்கு பதுங்கியிருந்த மோசடி செய்த கிஷோரை கைது செய்து திண்டுக்கல் அழைத்து வந்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.